WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க.
வணக்கம். சிவமயம். ஓம் நமோ நாராயணா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கருணை கடலே கந்தா போற்றி. இந்த நாடி ஜோதிடம் என்பது வாழ்க்கையில வரக்கூடிய பார்க்கக்கூடியவங்களுக்கு பலவிதமான அற்புதங்களையும் நிகழ்வுகளையும் திருப்பங்களையும் தரக்கூடியது. எதிர்பாராத விஷயங்களை இதில் வந்து சொல்லக்கூடியது. இதை பார்க்க வருவது தங்களுடைய வாழ்க்கையிலேயே பலவிதமான திருப்பங்களையும் நன்மைகளையும் ஏற்படும். இந்த அகஸ்திய ரிஷிகளால் எழுதப்பட்ட இந்த ஓலைச்சுவடி என்பது மிக துல்லியமாக தங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பலாபலன்களை மிக துல்லியமாக சொல்லக்கூடியது. மற்ற ஜோதிடத்திற்கும் இதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு, நிறைய ரகசியங்கள் இதில் வந்து புதைந்திருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பிறப்பு முதல் இறப்பு வரையான உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய பலன்களை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் முற்பிறப்பு, அடுத்த பிறப்பு, இந்த விவரங்களையும் இதில் துல்லியமாக சொல்லப்படும். நான் இந்த தொழிலை வந்து எங்களுடைய பரம்பரை தொழில் இது. நான் முப்பத்தி ஏழு வருஷமா இந்த தொழிலை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பல நாடுகளிலிருந்து எங்கள்கிட்ட பார்க்க வருவாங்க. குறிப்பாக Japan, Malaysia, Singapore, London, Australia, Russia, இது மாதிரி நாடுகளில், இலங்கையில், இது மாதிரி பலவிதமான நாடுகளிலிருந்து எங்கள்கிட்ட பார்க்க வருவாங்க. நானே வந்து ஒரு பத்து வருஷம் இலங்கையிலே இருந்திருக்கேன். அது இலங்கையிலிருந்து அங்கிருந்து பார்த்துருக்கேன். தொண்ணூற்றி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரை நான் இலங்கையில தான் இருந்தேன். இங்கே சென்னையில் ஒரு கடந்த இருபத்தி ரெண்டு வருஷமா, இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வருஷமா சென்னையில் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எங்களுக்கு நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. எங்கள்கிட்ட வரும்போது எவ்வளவு விதமான கஷ்டங்கள், பயங்கரமான கஷ்டங்கள், பயங்கரமான துயரங்களோடு வருவாங்க. ஆனால் எங்கள்கிட்ட வந்துட்டு வெளியில போகும்போது ரொம்ப சந்தோஷமா போவாங்க. இங்க வர்றதே ஒரு பெரிய பாக்கியம். இந்த நாடி ஜோதிடம் பார்க்கறது என்கிறது ஒரு பெரிய பாக்கியம். உங்களுக்கு நன்மை நடக்கணும் அப்படின்னு எப்போ உங்களுக்கு அந்த காலங்கள் வருதோ அந்த காலகட்டத்தில் நிச்சயமா எங்களை நீங்க தேடி வருவீங்க. இந்த நாடி ஜோதிடம் என்பதே நீங்கள் எப்போ எங்களை நான் நாடி வரீங்களோ அந்த உங்களுக்கு நேரங்கள் வரணும். உங்களுக்கு இதை பார்ப்பதற்கான நேரங்கள் வரும்போது நிச்சயமா நீங்க எங்களை தேடி வருவீங்க. தேடி வரும்போது பலவிதமான திருப்பங்களோடையும் மாற்றங்களோடையும் மகிழ்ச்சிகளோடையும் திரும்பி போவீங்க. நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். இதற்கு சில கெடுதல்கள் வரும்போது அந்த கெடுதலை நீங்குவதற்கான பரிகாரங்கள், எந்த கோவிலில் போய் என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத மிக துல்லியமாக நாங்கள் சொல்லுவோம். இது மூலம் உங்களுடைய வாழ்க்கையில அனைத்து விதமான துன்பங்களும் கஷ்டங்களும் தடைகளும் விலகி எல்லா விதமான சந்தோஷங்களையும் நன்மைகளையும் பெற்று உங்களுடைய குடும்பம் மிக சுபிட்சமாகவும் சந்தோஷமாக வாழ்வதற்கு இந்த ஓலைச்சுவடியில எல்லா விதமான விஷயங்களும் உங்களுக்கு இருக்கு. இதை வந்து பாருங்க. பார்த்த பிறகு உங்களுடைய வாழ்க்கையில திருப்பமும் மகிழ்ச்சியும் நிச்சயம் நடக்கும். உலக வாழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சிவமயம். ஓம் நமோ நாராயணா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, கருணை கடலே கந்தா போற்றி. என்னுடைய பெயர் கல்யாண சுந்தரம். இது எங்களுடைய பாரம்பரிய பரம்பரையா பாரம்பரியமான தொழில் இது. இந்த நாடி ஜோதிடம் என்பது இது சித்தர்களால் எழுதப்பட்டது. இதை நான் வந்து ஒரு முப்பத்தேழு ஆண்டுகளாக வயசு அந்த முப்பத்தேழு ஆண்டுகளாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இப்போ எதுக்காக நாடி ஜோதிடம் பார்க்கணும்?
நாடி ஜோதிடம் எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதில் வந்து பலவிதமான வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பலவிதமான ரகசியங்களை ரொம்ப துல்லியமாக சொல்லக்கூடியது நாடி ஜோதிடம் மட்டும்தான். மற்ற ஜோதிடத்தில் நீங்கள் பலவிதமான ஜோதிடங்கள் இருந்தாலும் இதில் மிக மிக துல்லியமாக சித்தர்களால் ரிஷிகளால் மிக துல்லியமாக எழுதப்பட்டிருக்கு. இதில் உங்களுக்கு எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய பலன்களை மிக துல்லியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய வாழ்க்கையை எப்படி மாற்றி அமைச்சுக்கணும், உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள ரகசியங்களை எப்படி தெரிஞ்சுக்கணும், எதிர்காலத்தில் என்ன நடக்குங்கிறத நீங்கள் துல்லியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நாடி ஜோதிடம் தான் உங்களுக்கு சிறந்தது. உங்களுக்கு இந்த நாடி ஜோதிடங்கிறது வந்துங்க நல்ல விஷயம் கெட்ட விஷயம் அப்படின்லாம் கிடையாது. உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்கு என்ன விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா ஆசைப்படுறீங்களோ அப்போ பார்க்கக்கூடியது தான் உங்களுக்கு. இதில் வந்து எல்லா விஷயமும் வரும். கெட்ட விஷயங்களும் வரும், நல்ல விஷயங்களும் வரும். நல்ல விஷயத்தை வந்தாலும் நீங்கள் ஏற்றுக்கணும், கெட்ட விஷயம் வந்தாலும் ஏற்றுக்கணும். கெட்ட விஷயங்கள் வரும்போது அதை தவிர்ப்பதற்கு என்ன வழிமுறைகள், என்ன பரிகாரங்கள், எந்த கோவிலில் போய் என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிற விவரங்களையும் சித்தர்கள் எழுதி வச்சிருக்காங்க. இது பிறப்பு முதல் இறப்பு வரையிலான அனைத்து பலன்களும் இதில் வந்து சொல்லப்படும்.
எத்தனை தலைமுறைக்கு நாடி ஜோதிடத்துல சொல்ல முடியும்?
இது வந்து ஒரு ஏழு தலைமுறைக்கு சொல்லப்படுங்க. ஆனால் இது தலைமுறை தலைமுறை தாண்டி சொல்லக்கூடிய நாடி ஜோதிடம் இது. ஆனால் குறிப்பாக வந்து ஒரு ஏழு தலைமுறைக்கு இதை சொல்லலாம்.
எல்லாருக்குமே ஓலைச்சுவடி கிடைக்குமா, இல்ல ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு கிடைக்குமா?
எல்லாருக்கும் இந்த ஓலைச்சுவடி கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. யாருக்கு பார்க்கணும், யாருக்கு கிடைக்கணுங்கிற பிராப்தம் இருக்கோ அவங்களுக்கு தான் இது வந்து ஓலைச்சுவடி கிடைக்கும். அதே சமயத்தில் இது வந்துங்க எல்லாருக்கும் எழுதப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத விட எல்லா மதத்தினருக்கும், எல்லா நாட்டவருக்கும், எல்லா மொழி பேசக்கூடிய மக்களுக்கும் இந்த ஓலைச்சுவடி வந்து எழுதப்பட்டிருக்கு. இதுல யாருக்கு பார்க்கணுங்கிற பிராப்தம் இருக்கோ அவங்களுக்கு தான் பார்க்க முடியும். இந்த பார்க்கக்கூடிய அந்த பிராப்தம் உள்ளவங்க எந்த நாட்டில், எந்த மூலையில, எங்க இருந்தாலும் அந்த நாடி ஜோதிடம் அவங்க யார்கிட்ட போய் பார்க்கணுங்கிற பிராப்தம் இருக்கோ அவங்கள்ட்ட நிச்சயமா தேடி போய் பார்ப்பாங்க. இந்த நாடி ஜோதிடங்கிற பேரே உங்களுக்கு அப்படிதான் வந்தது. எப்போ உங்களை நாடி எங்களை நீங்க நாடி வந்து உங்களுடைய பலனை நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிற பிராப்தம் உங்களுக்கு இருக்கோ அந்த காலகட்டத்தில் நீங்க எந்த மூலையில இருந்தாலும் உங்களை விதி எங்கள்கிட்ட அழைச்சிட்டு வந்து உங்களை விடும். உங்களுக்கு இங்க விடும் போது நீங்க வரும்போதே உங்களுக்கு வாழ்க்கையில சில திருப்பங்கள் ஏற்படக்கூடிய காலங்கள் வரும் உங்களுக்கு. அந்த காலத்துல தான் நீங்க எங்கள்கிட்ட வருவீங்க. எங்கள்கிட்ட வந்து இந்த நாடி ஜோதிடத்தை பார்த்து அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான பலாபலன்களையும் தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு.
எந்த வயசுல நாடி ஜோதிடம் என்பது பார்க்கலாம்?
இது வந்துங்க ஒரு பன்னிரெண்டு வயசுக்கு பிறகுதான் பார்க்க முடியும் அப்படின்னு தான் சொல்றது. அதுக்கு காரணம் என்னன்னா, பன்னிரெண்டு வயசுக்கு பிறகு அந்த ரேகை வந்து தெளிவா தெரியும்.
இந்த ரேகை தெளிவாக தெரிஞ்சாதான் வந்து அந்த ஓலைச்சுவடியை எங்களால் தேட முடியும் எங்களுக்கு. அதனால பன்னிரெண்டு வயசுக்கு மேற்பட்டவங்க தான் பார்க்க முடியுங்க. அதுக்கு முன்கூட்டியே சில பேருக்கு பார்க்கலாம். அது வந்து ரொம்ப ரேர், ரொம்ப அதிசயமா சில விஷயங்கள் நடக்கக்கூடியது.
உள்ளூர் மக்கள் அதிகமா நம்புறாங்களா, வெளிநாட்டு மக்கள் அதிகமா நம்புறாங்களா நாடி ஜோதிடத்தை?
இது வந்து உலக மக்கள் அனைவரும் அனைவருமே நம்புறாங்க. இது வந்து எல்லா நாட்டிலிருந்தும் பார்க்குறாங்க. நாங்கள் எல்லா நாட்டு மக்களுக்கும் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் நானே வந்து இதுக்கு முன்னாடி வந்து இலங்கையிலையும் இருந்திருக்கேன். இலங்கையில் வந்து ஒரு பத்து வருஷம், தொண்ணூற்றி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரை நான் வந்து இலங்கையில் இருந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இங்கிருந்து கொண்டு நாங்கள் வந்து நேரடியாகவும் ஆன்லைன் மூலமாக கூட இப்போ நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் எல்லா நாட்டவரும் இங்கேயும் வராங்க, நாங்கள் ஆன்லைன் மூலமாகவும் நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் எங்களுக்கு பல நாடுகளில் எங்களுக்கு வந்து பார்க்குறவங்க வராங்க. எங்களுக்கு குறிப்பாக இலங்கை, லண்டன், கனடா, அமெரிக்கா, ஜெர்மனி, குறிப்பாக ஜப்பான்லேருந்து நிறைய பேருங்க. ஜப்பான்லேருந்து எங்களை வந்து ரொம்ப அதிக பேர் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் இது மாதிரி பல நாடுகளிலிருந்து எங்களுக்கு வந்து வாடிக்கையாளர்கள் இருக்காங்க.
பொதுவாகவே வந்து நாடி ஜோதிடத்துல ஒரு குடும்பத்துல அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அஞ்சு பேருக்குமே வருமா இல்லை எப்படிங்க?
இல்லை அஞ்சு பேருக்குமே அதை பார்க்கணுமா அப்படின்னு வந்து பார்க்கணுமா பார்க்கக்கூடாது அப்படின்னு கிடையாதுங்க. ஆனால் ஒருத்தவங்களுக்கு பார்த்தா அந்த ஐந்து பேருடைய விவரங்களும் அதில் சொல்லப்படும். ஆனால் அந்த ஐந்து பேருக்குமே தனித்தனி பார்த்தா தான் ஒவ்வொருத்தவங்களுடைய விவரங்களை துல்லியமாக தெரிந்து கொள்ள முடியும்.
நாடி ஜோதிடம் என்பது ரெடிமேடா பார்க்க முடியாதா இல்லை எப்படிங்க?
இல்லை அது ரெடிமேடாக பார்க்க முடியாதுங்க. ரெடிமேடாக பார்க்க முடியாதுன்னா உங்களுக்கு அந்த விதி வரணும். விதி வந்தால் தான் பார்க்க முடியும் உங்களுக்கு. உங்களுக்கு இந்த அதாவது உங்கள் சிந்தனைகளை எப்போ அது தோணுதோ அப்பயே உங்களுக்கு விதி வந்துருச்சு அப்படிங்கிறதான் அர்த்தம். உங்களுக்கு நீங்கள் இந்த நாடி ஜோதிஷம் பார்க்கணும். இந்த நாடி ஜோதிடத்தை பற்றிங்க பல பேருக்கு தெரியாமல் இருக்கும். இப்போ நாங்கள் அடையாறில், சென்னை அடையாறில் இருக்கேன்னா எங்கள் வீட்டுக்கும் பக்கத்து வீடு பக்கத்து வீடு கூட நாங்கள் இருக்கிற விஷயங்கள் தெரியாமல் இருக்கும் தெரியாமல் இருக்குங்க. ஆனால் வெளியூரில் உள்ளவங்களுக்கு, வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு நாங்கள் இருக்கிற இடங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. அது மாதிரி வந்துங்க பக்கத்தில் உள்ளவங்க தான் அதை பார்ப்பாங்க, பக்கத்தில் உள்ளவங்க தான் பார்க்க முடியும் அப்படின்லாம் கிடையாது. யாருக்கு எப்போ பார்க்கணுங்கிற பிராப்தம் இருக்கோ அந்த டைம்ல அவங்க பார்ப்பாங்க.
உங்ககிட்ட வந்து ஜீரோவா இருந்து அடிமட்டத்துக்கு போய் மறுபடியும் வாழ்க்கை வந்துல பெரிய ஆனவங்களா இருக்காங்களா?
நிறைய பேர் இருக்காங்க வாழ்க்கையில ரொம்ப நொடிஞ்சு போயிட்டு, அதாவது யாசனம் எடுக்கிறவங்க கூட அவங்க கூட பெரிய படி பெரிய கோடீஸ்வரனாகவும் பணக்காரனாக இருக்காங்க. அதே சமயத்தில் அது வந்து ஒரே இரவுல ஒரே நாளில் நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. அவங்க வாழ்க்கையில எப்போ திருப்பங்கள் வரும் அப்படின்னு அந்த நாடி ஜோதிடத்தில் எழுதியிருக்கும். பெரிய கோடீஸ்வரனாக வந்து ஏழ்மையா போறவங்களும் இருக்காங்க, அது அவங்களுடைய பிராப்தம். ஆனால் பெரும்பாலும் இங்கு வரும்போது வாழ்க்கையில நிறைய திருப்பங்கள் நடக்கும். திருப்பங்கள் நடக்கும்போது உங்களுக்கு அந்த கெடுதல் நடக்கும்போது அந்த கெடுதல் வராமல் இருப்பதற்கான சில பரிகாரங்களை நாங்கள் சொல்லுவோம். அதனால பெரும்பாலும் இங்க வந்துட்டு போறவங்க யாருமே வந்து இருக்கக்கூடிய நிலைமையிலிருந்து கீழே போனதா வந்து வரலாறு கிடையாதுங்க. அந்த போகக்கூடிய நேரத்தில் அதிலிருந்து அவங்க வந்து திரும்பி வருவதற்கோ அல்ல அதிலிருந்து திசை திருப்பதற்கு என்ன பரிகாரங்கள் என்பதை இதில் சொல்லப்படும் உங்களுக்கு. அந்த பரிகாரங்களும் கோவில்களுக்கு சென்று வருவதன் மூலமாக வரக்கூடிய கஷ்டங்கள், நஷ்டம், பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து சந்தோஷமா வாழ்வாங்க.
இப்போ ஆணுக்கு ஒரு கை இருக்கு, பெண்ணுக்கு ஒரு கை இருக்கு, வலது கை இடது கைன்றாங்க. அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ஆமாங்க, ஆணுக்கு வலதுகை பெருவரலும் பெண்ணுக்கு இடதுகை பெருவரலை வைத்து அந்த ரேகைக்கு ஒவ்வொரு ரேகைக்கும் ஒவ்வொரு பெயர் இருக்குங்க. அந்த பெயரை வச்சு தான் நாங்கள் அந்த ஓலைச்சுவடியை நாங்கள் கண்டுபிடிக்கிறது. உங்களுக்கு இந்த ஓலைச்சுவடியில் வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு என்னன்னா, உங்களுக்கு பிறந்த தேதி எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு இந்த பிறந்த தேதி தெரியாதவங்க, பிறந்த நேரம் தெரியாதவங்க, பிறந்த ஜாதகம் இல்லாதவங்க, அவங்களாம் வந்து இந்த ஓலைச்சுவடி மூலமாக அவங்களுடைய பிறந்த தேதி நேரத்தை வந்து ரொம்ப துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ ஒரு குடும்பத்துல முக்கியமானவர் குடும்ப தலைவர், குடும்ப தலைவி. இவங்களுக்கு ஒரு ஆளுக்கு பார்த்தாலே அந்த குடும்பத்துக்கு எல்லாருக்கும் வைப்ரேஷன் உண்டா?
நிச்சயமா உண்டுங்க. ஒருத்தவங்களை பார்த்தாலே அவங்களுடைய மற்ற மற்றவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம். அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடப்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ளலாம்.
உம் இப்போ இது வந்து பாரம்பரியமான ஒரு தொழில் அப்படின்றீங்க. பாரம்பரியத்துல உங்க அப்பா காலத்துல இருந்து நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. அஞ்சு தலைமுறை, மூணு தலைமுறை, ரெண்டு தலைமுறை. நீங்க எத்தனை தலைமுறை பார்த்து?
நாங்கள் வந்து இப்போ எட்டாவது தலைமுறைங்கண்ணா. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக எங்களுடைய பரம்பரை, எங்களோட பரம்பரை தொழில் இது எங்களுடைய பாரம்பரியமாக நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு நான் வந்து எட்டாவது தலைமுறைங்க.
எட்டாவது தலைமுறை.
ஆமாங்க,
இப்போ உங்க கிட்ட வந்தாலே வாழ்க்கை மாறுமா மாறாது?
நிச்சயமா மாறுங்க. அந்த நாடி ஜோசியம் பார்க்கறதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு நீங்கள் எப்போ அந்த நாடி ஜோதிடத்தை நீங்கள் தேடி போறீங்களோ அதுலேருந்து உங்கள் வாழ்க்கையினுடைய மாற்றங்கள், திருப்பங்கள், மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுக்கு கவலை, கஷ்டங்கள் எல்லாமே விலகும். விலகுவதற்கான வழிகளையும் நாங்கள் சொல்லுவோம்.
பரிகாரம் ரொம்ப கஷ்டமா இருக்குமா இல்ல ஈஸியா இருக்குமா?
இல்லை, அது எல்லாருக்கும் அந்த க பரிகாரம் வந்து ரொம்ப கஷ்டமான பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கிடையாதுங்க. சில பேருக்கு உடலை வருத்தி செய்யக்கூடிய பரிகாரங்கள் இருக்கு. சிலருக்கு வந்துங்க வெளியூர்ல போய் வெளியூர் கோவிலில் போயிட்டு செய்யக்கூடிய பரிகாரங்கள் இது மாதிரி இருக்குங்க. அது மாதிரி வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரியே வராது. அவங்களுடைய பாவத்தை பொறுத்து தான் அந்த பரிகாரங்கள் வருங்க.
உங்ககிட்ட ஒருத்தர் கஷ்டத்தோட வர்றாங்க, கையில காசே இல்லை, பஸ்ஸு கூட. ஆனா அவங்க வாழ்க்கை வந்து ஒரு ஒரு எத்தனை நாட்குள்ள மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு?
அது எத்தனை நாட்களுக்குள்ள மாறும் அப்படிங்கிறத நம்ம சரியா சொல்ல முடியாது. அவங்களுடைய கா அவங்களுடைய நேரத்தை பொறுத்து தான் இருக்கு. எப்போ அது மாறும் அப்படிங்கிறத வந்து நாங்கள் சொல்லுவோம். அதனால இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு மாறக்கூடிய மாற்றத்தை வந்து அடுத்த வருஷமே மாறும் அப்படின்னு எங்களால் சொல்ல முடியாதுங்க. அடுத்த வருஷம் மாறுற மாதிரி தான் நிச்சயமா நாங்கள் சொல்லுவோம். அடுத்த வருஷம் மாறுங்க. அந்த அஞ்சு வருஷத்துக்கு பிறகு மாறக்கூடிய மாற்றத்தை அதுக்கு முன்கூட்டியே மாற்றுவதற்கான வழிமுறைகளையும் இந்த நாடி ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு. அதுதான் அந்த பரிகார பூஜைகள்.
இது சில பேர் ஓலைச்சுவடை படிக்கிறதுக்கு சாயங்காலத்துல நைட்ல படிக்க மாட்டேன்றாங்க. அது உண்மையா உண்மையா இல்லையா?
இல்ல, ஜோதிடம் என்பது வந்துங்க ஒரு ஆறு மணிக்கு பிறகு படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நாடி ஜோதிடங்கிறது அப்படி கிடையாதுங்க. அது வந்து ஆறு மணிக்கு பிறகு அது பார்க்கலாம். அது
ஏன்னா சில அந்த முறைகள் சொல்றாங்க. இந்த டைம்ல
இல்லை, அவங்க வந்துங்க நாங்கள் வந்துங்க அதாவது ஜோதிடம் பார்க்குறவங்க வந்து அந்த கோட்களை வைத்து பார்க்குறாங்க, நவக்கிரகங்களை வைத்து பார்க்குறாங்க. அதனால வந்து சூரியன் அஸ்தமனம் ஆன பிறகு பார்க்கக்கூடாது அப்படின்னு வந்து ஜோதிடத்தில் ஒரு விதி ஒன்று உண்டுங்க. ஆனால் நாடி ஜோதிடத்தில் அது மாதிரியான விதிகள் இல்லை.
ஒருத்தர் வந்து வாழ்க்கையில நொந்து போயிட்டா வந்து பார்க்கணுமா, இல்லாட்டி சந்தோஷமா இருந்து வந்து வந்து பார்க்கணுமா?
அவங்க எந்த நேரத்தில் வரணுங்கிற பிராப்தம் இருக்கோ அந்த நேரத்தில் வருவாங்க. எல்லாருமே சந்தோஷத்தில் வருவாங்கன்னு சொல்ல முடியாது, எல்லாத்தையும் துக்கத்தோட கஷ்டத்தோட வருவாங்கன்னு சொல்ல முடியாது.
இப்ப நம்ம நாடி ஜோதிடம் எந்த இடத்துல இருக்குன்னா எந்த டைம்ல வரலாம், முன்பதிவு வாங்கணுமா?
நாங்கள் வந்து அடையாறில் பார்க்குறோங்க. மாலை மாலை வந்து காலை காலை ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் வந்து ஆறு மணி வரை நாங்கள் பார்க்குறோம். உங்களுக்கு முன்கூட்டியே முன்பதிவு செய்துட்டு வர்றது தான் ரொம்ப நல்லது.
இது பார்க்கக்கூடிய மக்களுக்கு எல்லா ஊர்ல இருந்தும் பார்ப்பாங்க, மற்ற மதத்தை சேர்ந்தவங்களும் பார்ப்பாங்க. இது மதம், மொழி, ஜாதி பேதம் எதுவும் இல்லாம பார்க்கலாம்.
இது வந்து எல்லா மதத்தவரும் பார்க்கலாங்க. இது வந்து மதம், மொழி இதுக்கெல்லாம் அப்பால் பட்டது. உங்களுக்கு சித்தர்கள் பின் வரக்கூடிய மனிதர்களுக்கு தேவைப்படக்கூடிய சில விஷயங்கள் தான் எழுதி வச்சிருக்காங்க இந்த நாடி ஜோதிடத்தில் உங்களுக்கு. அதனால வந்து மனிதர்களாக பிறக்கக்கூடிய எல்லாருமே பார்க்கலாம். இதுல மதம், மொழி இதெல்லாம் வித்தியாசம் கிடையாது.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த நாடி ஜோதிடம் எந்த காலகட்டங்களில் எழுதப்பட்டதுங்க?
இது வந்துங்க ஒரு மூவாயிரத்திலிருந்து நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்டது அகஸ்திய ரிஷிகளால். அகத்தியர் மட்டும் இல்லை, அகத்தியர் மாதிரி பல ரிஷிகள் எழுதியிருக்காங்க. எங்கள்கிட்ட உள்ள எங்கள்கிட்ட உள்ள ஓலைச்சுவடிங்க அகத்தியர் சித்தர்களால் எழுதப்பட்ட ஓலைச்சுவடி தான் எங்கள்கிட்ட நிறையவே இருக்குது எங்கள்கிட்ட. அடுத்தது கௌஷிகர், விஸ்வாமித்திரர், வசிஷ்டர், சிவவாக்கிய நாடி, இது மாதிரி நாடிகளும் எங்கள்கிட்ட இருக்குது. எங்கள்கிட்ட இல்லாத நாடியை வந்து எங்கள்கிட்ட உறவினர்கள்ட்ட இருக்கும், அவங்கள்ட்ட நான் வாங்கி வாசிப்போம் உங்களுக்கு. இதனுடைய வரலாறை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா, இது வந்துங்க அகஸ்திய மகரிஷி ஒரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பின்வரும் மனிதர்களுக்கு வேண்டிய பலவிதமான விஷயங்களை ஓலைச்சுவடியில் எழுதப்பட்டிருக்கு உங்களுக்கு. இந்த ஓலைச்சுவடி எங்களுக்கு கிடைத்தது எப்படின்னா, இது எங்களுடைய பாரம்பரிய தொழில். அதாவது ஜோதிடம் என்பது எங்களுடைய பாரம்பரிய தொழில், எங்களுடைய பரம்பரையாக நாங்கள் செய்யக்கூடிய தொழிலுங்க. அதனால வந்து மன்னருடைய காலத்தில் அவங்களுக்கு கிடைத்த அந்த ஓலைச்சுவடிகள் மூலமாக அதை படிப்பதற்கு சில பயிற்சிகள் எங்களுக்கு கொடுத்து அதை பயிற்சி பெறுவதற்கான தகுதிகளை எங்களுக்கு ஏற்படுத்தி அந்த ஓலைச்சுவடிகளிடம் சித்த அதாவது மன்னர்கள் மூலமாக எங்களுக்கு கிடைக்கப்பெற்று ஒரு ஐநூறு ஆண்டுகளாக நாங்கள் எங்களுடைய பரம்பரையாக நாங்கள் இதை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் பலவிதமான அற்புதங்கள் நிறைய நிறைஞ்சிருக்கு. அதில் தான் இது ப பண்ணுறதுக்கு வந்து இதில் இந்த தொழில் செய்வதற்கு எங்களுக்கு ஒரு ஆர்வம் எங்களுக்கு அதிகப்படியாக தூண்டும். உங்களுக்கு இதை பார்க்கும்போது நாங்கள் ஒவ்வொரு விஷயங்களும் எங்களுக்கே பிரமிப்பாக இருக்கும். எங்களுக்கு எங்களுக்கு தெரியாத சில விஷயங்களோ நாங்கள் வாசிக்கிற எங்களுக்கே பலவிதமான ரகசியங்கள் தெரியாது. அதை பார்த்த பிறகு தான் எங்களுக்கு பலவிதமான ரகசியங்களை நாங்கள் புரிந்து கொள்ள முடியுது இதுலேருந்து.
நாடி ஜோதிடம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மட்டும் சொல்லக்கூடியதா அல்லது மருத்துவம் போன்ற விஷயங்களை சித்தர்கள் எழுதியிருக்காங்க இல்லையா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம், நான் முன்கூட்டியே சொல்லியிருக்கேன், அகஸ்திய மகரிஷி வந்து மருத்துவ விஷயங்களும் நிறைய எழுதியிருக்காங்க அப்படின்ட்டுங்க.
இதுல துல்லியமா இந்த சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவங்கள் எந்த மருந்தை பயன்படுத்தினா எந்த நோய்கள் குணமாகும் என்பதை பற்றி துல்லியமாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு அந்த மருந்துகளை பயன்படுத்தி குணமடைந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.